விஜயாலாம் ஒரு திருந்தாத ஜென்மம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இப்போ முக்கியமான ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபன் ரதி இவங்களோட விஷயம் வந்து ஒரு பெரிய பூதாகரமா வெடிச்சிருக்குது. ரெண்டு பேரும் அங்கே இருந்துக்கிட்டு டான்ஸ் ஸ்கூல்ல அவங்க பண்ண அட்டகாசங்கள் என்ன அப்படின்றத நீங்க நல்லாவே பார்த்துருந்துருப்பீங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ தப்பு நடக்க போகுது, அது விஜயாவுக்கு பின்னால் பெரிய பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்திருந்தோம். அதுக்காக தான் அந்த காட்சிகளை வச்சிருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். இப்போ அந்த காட்சிகள் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்னன்னு தானே கேட்குறீங்க. தீபன் வந்து ரதியை கர்ப்பமாக்கிட்டாரு. அதாவது ரதி கர்ப்பமா இருக்காங்க அப்படின்ற விஷயம் இப்போ வெளிச்சத்துக்கு வந்திருக்குது. சரி, எப்படி தெரிய வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல டான்ஸ் ஸ்கூலுக்கு வர்றாங்க. டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கும்போது சடனாக மயக்கம் போட்டு விழுந்துறாங்க. அவங்கள கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணா அவங்க வந்து கன்சீவா இருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிய வருது. வந்த டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு அப்போ கேட்குறாங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரி மயங்க விழுந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்க மாஸ்டரா இல்ல மாமியாரா, நீங்க வந்து பாட்டியாக போறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி பெரிய ட்விஸ்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதை விஜயா கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா விஜயாவுக்கு வந்து ஏற்கனவே மீனா வந்து எச்சரிச்சாங்க, அத்தை இவங்க ரெண்டு பேரும் சரி கிடையாது, கொஞ்சம் இவங்களை பார்த்தே வச்சிருங்க அப்படின்ற மாதிரி எச்சரிக்கை கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம முத்தும் அதே விஷயத்த சொன்னாரு, இவங்க ரெண்டு பேரும் சரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு முறை இவங்க ரெண்டு பேரும் தப்பா இருக்கிறாங்க அப்படின்றத பார்த்துட்டு மீனா வந்து வீட்டுல வந்து சொல்லவும் அது பெரிய பிரச்சனையாச்சு. இவங்க ரெண்டு பேரும் சரி கிடையாது, ஏதோ ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி சொல்லி மீனா வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து இந்த விஷயத்த பேசவும் விஜயா வந்து என் ஸ்கூலை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது, உனக்கு டான்ஸ்னா என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லி மீனாவை ரொம்ப அசிங்கப்படுத்தி அனுப்பிட்டாங்க. மீனா வந்து அவங்க நல்லதுக்காக தான் சொன்னாங்க, அதை கொஞ்சம் கூட காது கொடுத்தே கேட்கிற இடத்துல அவங்க இல்லை. அதுக்கு பதில் வந்து மீனா வந்து துச்சமா நினைச்சாங்க. நீ எல்லாம் என்ன கருத்து சொல்ல வந்துட்ட, நீ என்ன கருத்து சொல்றது, உனக்கு கருத்து சொல்றதுக்கு முதல்ல தகுதி இருக்குதா, அதுவும் எனக்கு கருத்து சொல்றதுக்கு ஒரு தகுதி வேணும், அந்த தகுதி உன்கிட்ட கிடையாது, இதெல்லாம் உனக்கு என்ன தெரியும் டான்ஸை பத்தி அப்படின்ற மாதிரி சொல்லி அசிங்கப்படுத்தி மீனா உட்கார வச்சுட்டாங்க. அன்னைக்கு மேபி மீனா மீனா சொன்ன விஷயத்தை இவங்க கேட்டிருந்தாங்கன்னா இன்னைக்கு தப்பிச்சிருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இந்த பிரச்சனை வந்து அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு தெரிய வந்துருச்சு. அப்போ பேரண்ட்ஸ் வந்து ஒட்டு மொத்தமா கிளம்பி வந்துட்டாங்க. ஏன்னா இந்த ஒரு பொண்ணுக்கு மட்டும்தான் இப்படி நடந்ததா, எல்லா பொண்ணுக்கும் இதே தப்பு நடந்திருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நேரம் எங்க வர்றாங்க, பார்வதியோட வீட்டுக்கு போகல, அதுக்கு பதில் விஜயாவோட வீட்டுக்கு நேரா வந்துடுறாங்க. ஒட்டு மொத்தமா வந்து இங்க விஜயானா யாரு அப்படின்ற மாதிரி கேட்க, தனக்கு ஏதோ பாராட்டு சர்டிபிகேட் கொடுக்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து நான் தான் விஜயா, நான் தான் விஜயா, ஏன்னா இவங்களை தேடி யாராவது வந்துட்டா போதுமே கொஞ்சம் குஷியாயிருவாங்க, நம்மளை தேடி ரெண்டு பேர் வந்திருக்காங்க அப்படிங்கும்போது. ஸோ அதே மாதிரி தான் இந்த விஷயத்துல நம்மளை தேடி யாரோ வந்திருக்காங்க அப்படின்னு இவங்க வந்து ரொம்ப குஷியாயிட்டாங்க, நான் தான் விஜயா அப்படின்ற மாதிரி சொல்லவும் உடனே ஓங்கிக்கிட்ட அடிக்க போனாங்க பாருங்க. ஜஸ்ட் மிஸ். மீனா வந்து தடுத்திருக்க கூடாது. இங்க தாங்க மீனாவை பார்த்தா நமக்கு எங்க எரிச்சல் ஆகுது அப்படின்னா இங்க தான் எரிச்சல் ஆகுது. இந்நேரம் நாலு அப்ப அப்பி இருந்திருப்பாங்க. ஆனா மீனா பெரிய ஹீரோயின் மாதிரி வந்து தடுத்து, எங்க அத்தையவா அடிக்க போறீங்க, எங்க அத்தையை நான் இருக்கும்போதே அடிச்சிருவீங்களா அப்படின்னு சொன்னதெல்லாம் உண்மையில கொடுமையின் உச்சம் அப்படின்னு சொல்லலாம். உன்னை இன்னும் கொடுமைப்படுத்தணும், இதுக்கு மேலேயும் கொடுமைப்படுத்தணும், தப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம மனசு யோசிக்கிற அளவுக்கு மீனா செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த இடத்துல மீனா வந்து அமைதியா இருந்திருக்கணும். பாதிக்கப்பட்டவங்க வந்து கேட்குறாங்க அப்படின்னா மீனா அந்த இடத்துல அமைதியாக இருந்திருக்கணும், இல்லையா பேசாம நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்கணும். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு எங்கள் அத்தை நீ எப்படி அடிக்க போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாஞ்சிட்டு அடிக்க போனவங்களோட கையை பிடிச்சி தன்னோட அத்தையை காப்பாத்துறாங்க. ஒரு நிமிஷம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயா அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணி பார்க்குறாங்க மீனா மீனாவை. ஸோ மீனா வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறாளே, நம்மளை அடிக்க வரவும் மீனாவுக்கு வந்து இவ்வளோ கோவம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி பார்க்குறாங்க. அவங்க ஃபீல் பண்ணி பார்த்து என்ன ஆக போகுது, எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. ஏன்னா இவங்க பண்ண அயோக்கியத்தனம் எல்லாமே வெளிச்சத்துக்கு வர நேரம் வந்துருச்சு. அன்னைக்கே மீனா சொல்கிற விஷயத்தை கேட்டிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு தப்பிக்கிறதுக்கு ஒரு கடுகளவாவது ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் அந்த விஷயத்தை கேட்காததுனால இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையில வந்து சிக்கியிருக்காங்க. இது அவங்களுக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னா இவங்க வந்து ஜெயிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டு பேர் டியூஷன் அப்படின்ற மாதிரி வந்திருக்காங்க கிளாஸுக்கு. ஸோ அவங்கள வந்து கண்காணிக்கணும். முதல்ல வந்து அவங்களுக்கு தனிமை இருக்க ஒரு இடமே ஏற்படுத்தியிருக்க கூடாது. அது வீடுன்றதுனால அவங்களுக்கு ரொம்ப வசதியாக போச்சு. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா என்ன விஷயம் பண்ணணுமோ அதை பக்காவாக பண்ணிட்டாங்க. இது விஜயாவுக்கு ஒரு பெரிய அடியை தரப்போகுது. சரிங்க, இதுலேருந்து விஜயா கற்றுக்கிட்ட பாடம் என்ன, இதை வச்சு விஜயா என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னா மீனா வந்து இதுக்கப்புறம் கொஞ்சமாவது ரெஸ்பெக்ட் கொடுத்து நடத்துவாங்களா? ஏன்னா மீனா வந்து அவங்க கிட்ட ரெஸ்பெக்ட் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் ரெஸ்பெக்ட் அப்படின்ற விஷயம்னா என்னன்னே தெரியாது. அதுவும் மீனாக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்னா விஜயாவுக்கு வந்து எங்கெல்லாத பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தான் மீனாவை ரொம்ப துச்சமாக நினைக்கிறது, இவெல்லாம் ஒரு ஆளே கிடையாது நம்ம முன்னாடி அப்படின்னு சொல்கிற விஷயங்களா இருக்கட்டும், இது எல்லாமே விஜயா எப்பயுமே செய்கிற விஷயங்கள் அப்படின்றதுனால இந்த முறையும் அதே விஷயத்தை தான் செய்வாங்க. ஏன்னா இவங்களை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும், இவங்க எவ்வளோ கேடு கட்டவங்க, எவ்வளோ கேவலமான ஒரு கேரக்டர், இது வந்து ஒரு மனுஷ கணக்கிலேயே சேர்க்க முடியாத ஒரு ஜந்து வகை அப்படின்னு சொல்லலாம் விஜயா பொறுத்த வரைக்கும். ஸோ இவங்க வந்து திருந்துறதுக்கான ஆப்ஷன் இருந்தாலும் ஆனாலும் திருந்த மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் மீனாவை உசுப்பேத்தி விட்டுக்கிட்டே இருக்கணும், மீனாவை ஏதாவது திட்டணும் அப்படின்றது தான் இவங்களோட நோக்கமாக இருக்குது. அதை தான் இவங்க வந்து இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கப்புறமும் பண்ண போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களை பொறுத்த வரைக்கும் மீனா வந்து ஒரு அடிமை மாதிரி இருக்கணும், இவங்களுக்கு சமைச்சு போடணும், இவங்க சொல்கிற வேலையை செய்யணும், இந்த மாதிரி இவங்களுக்கு அடிமையாக இருந்தால் மீனாவை ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை விட்டுட்டு மீனா வந்து எதிர்த்து பேசினா அல்லது மீனா வந்து நியாயத்தை பேசினா, எதிர்த்து பேசினா அப்படின்றது ரெண்டாவது, நியாயத்தை பேசினாலே மேடத்துக்கு வந்து அப்படியே கோவம் வந்துடும், இவெல்லாம் என்ன பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு பெரிய பிரச்சனையில நம்ம விஜயா சிக்கியிருக்காங்க. இதுலேருந்து அவங்க தப்பிக்கணும் அப்படின்றது நினைக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஆனால் தப்பிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல வந்து அவங்க மாட்டியிருக்காங்க. இதுக்கப்புறம் இவங்க நினைச்சாலும் இதுலேருந்து தப்பிக்க முடியாது. ஸோ வசமாக சிக்கியிருக்காங்க. இதுக்கப்புறம் டான்ஸ் ஸ்கூலுக்கு மூடு விழா தான். ஏன்னா எல்லா பேரண்ட்ஸும் வந்து கேட்குறாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் டான்ஸ் ஸ்கூலுக்கு வந்து கண்டிப்பாக நடத்த முடியாது, நடத்த விட மாட்டாங்க. ஏமா உன்னை நம்பி அனுப்புனா நீ வந்து இப்படி வேலையை பார்த்துருக்கமா, நீ என்னம்மா வேலை பார்த்துருக்க, இதுக்கப்புறம் உன்னை நம்பிலாம் எங்கள் டான்ஸ் ஸ்கூலுக்கு எங்கள் பிள்ளைங்களை அனுப்ப மாட்டோம், வந்ததே பத்து பிள்ளைங்க, அந்த ஸ்ட்ரென்த்தும் போயிருச்சுன்னா என்ன பண்ண முடியும்? இப்போ அதுக்காக மீனாவை கிடைச்சாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஏன்னா மீனாவால் தான் இந்த பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஏன்னா விஜயா பொறுத்த வரைக்கும் செஞ்சாலும் செய்கிற ஒரு கேரக்டர் தான். இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் மீனா தான், மீனாவால் தான் இந்த பிரச்சனை வந்துச்சு. ஸோ மீனாக்கு தெரிஞ்சுதான் இந்த பிரச்சனை நடந்திருக்கும் அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஏன்னா இவங்க அவ்வளோ கேவலமான ஒரு கேரக்டர், ஒரு கேவலமான ஜந்து அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா மீனா விஷயம் அப்படின்னு வரும்போது இவங்களுக்கு எங்கே இருந்தாலும், அதாவது இவங்களை பற்றி சொல்லவே வேணாங்க, மீனா மேலே ஒரு பழியை சுமத்தணும் அப்படின்னா போதும், முதலா வந்து விஜயா நான் சொல்கிறேன், நான் சுமத்துறேன், எனக்கு வந்து இந்த பொறுப்பு இருக்குது, நான் வேணா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்பாங்க. அவ்வளோ கேவலமான கேரக்டர் தான் விஜயா அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ அதே மாதிரி இந்த விடயத்திலையும் அப்படிதான் நடக்க போகுது. மீனா மேலே பழிய போட்டாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. சரி, ஒரு பக்கம் நல்லா போய்கிட்டு இருக்குது. ஓகே, இப்போதான்டா எபிசோட் சூடு பிடிக்க ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த பக்கம் இன்னொரு சூப்பர் சீன்ஸு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோகிணிக்கு மறுபடியும் ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது. இப்போதான் ரோகிணி ஒரு பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் வெளியே வர்ற மாதிரி தெரிஞ்சது. வெளியே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தாங்க. ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அடுத்த பிரச்சனை ரோகிணிக்கு வரிசை கட்டி நிற்குது அப்படின்னா அது மிகையாகாது. அடுத்து என்ன பிரச்சனை அப்படின்னு தானே கேட்குறீங்க. அடுத்து ரோகிணியோட அம்மாவுக்கு ஒரு விபத்து நடக்குது. கிறிஸ்த ஸ்கூலுக்கு விட்டுட்டு வரும்போது அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்நேரம் ஒரு கார்காரை வந்து இடிச்சிட்டு அவங்கள கீழே தள்ளி விட்டுட்டு அவன் பாட்டுக்கு போயிடுறான். அப்போ அவங்க சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்து அந்த அம்மாவுக்கு உதவி பண்ணாமல் நின்று அஜிஜோ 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த வழியாக வந்த முத்து அந்த விஷயத்தை பார்க்குறாரு. பார்த்து என்னது இது கிறிஷ் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை ஒரு யூட்டன் போட்டு போய் பார்த்தா அது கிறிஷ் தான். கிறிஷ்ட கேட்குறாரு, கிறிஷ் என்ன கிறிஷ் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் சொல்கிறாங்க ஒரு கார்காரனை இடிச்சு விட்டு போயிட்டான்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ முத்துக்கு செம்ம ஷாக், என்னது கார்காரை இடிச்சிட்டானா, எங்க கார்காரை இடிச்சிட்டான் அப்படின்னு சொல்றீங்க, நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஏதாவது உதவி செய்யலாம்ல இவங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாரும் பேந்த பேந்த முழிக்கிறாங்க. எப்பா நாங்கள் இவங்களுக்கு உதவி செஞ்சு நாங்களா மாட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்குறாங்க. அப்போ முத்து டக்குன்னு சரி இந்த அம்மா அப்படிங்க அப்படின்னு சொல்லி அவரோட காரில் ஏற்றி கிறிஷையும் காரில் கூட கூப்பிட்டுட்டு வாடா கிறிஷ் போவோம், பாட்டுக்கு எதுவும் ஆகாதுடா, நீ அழுகாத அப்படின்ற மாதிரி அவருக்கு ஆறுதல் சொல்லிட்டு கிறிஷையும் கூட கூப்பிட்டுட்டு நம்ம முத்து ஆஸ்பத்திரிக்கு போறாரு. அப்போ அவங்க போனால் ஸ்ட்ரெச்சர் எடுத்து அவங்கள படுக்க வச்சு உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி பாருங்க, ஒரு கார் கார் இடிச்சு விட்டு போயிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ டாக்டர் வந்து கொண்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள கூட்டு போயிட்டு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ டைம் ஆகுது, முத்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன கிறிஷ் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷ்ட கேட்க, அப்போ கிறிஷ் என்ன சொல்றாரு அப்படின்னா, நானும் பாட்டியும் நடந்து வந்துகிட்டு இருந்தோம் அங்கிள், அப்போ ஒருத்தன் வந்து கார் காரை வந்து எங்கள் பா அம்மா பாட்டி மேலே இடிச்சுட்டு போயிட்டான், நானும் கத்துனேன், அவன் வந்து இடிச்சுட்டு அவன் பாட்டுக்கு வேகமாக போயிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு நம்ம கிறிஷ். ஸோ இதை கேட்ட முத்துக்கு செம்ம கோவம், எவனா இருக்கும், எந்த நாயா இருக்கும், இடிச்சுட்டு போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் திட்டிக்கிட்டு இருக்காரு. அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா நீங்கள் நர்ஸ்கிட்ட போய் அடிக்கடி அடி போய் கேட்குறாரு, என்னாச்சு அவங்களுக்கு, என்னாச்சு, இப்போ நல்லா இருக்காங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, பொறுங்க சார் ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்குது, ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு தான் சொல்லுவாங்க எதுவாக இருந்தாலும், நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ இவரும் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி பார்க்குறாரு, என்னாச்சோ அப்படின்னு சொல்லி பதட்டமாக இருக்குது. உடனே மீனாவுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறாரு. ஏன்னா மீனாவுக்கு வந்து இந்த விஷயம் வந்து தெரிய வரணும் அப்படின்றதுக்காக மீனாவுக்கு கால் பண்ணுறாரு. மீனா இங்கே வா மீனா, ஒரு முக்கியமான விஷயம் நடந்து போச்சு அப்படின்ற மாதிரி முத்து மீனாவுக்கு கால் பண்ணி கேட்குறாரு. மீனா கேட்குறாங்க, என்னங்க என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறாரு. இல்லை மீனா, இந்த மாதிரி ஒரு பெரிய பஞ்சாயத்து ஆயிடுச்சு, அந்த அம்மாவுக்கு அடிபட்டுருச்சு, அவங்க ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணிட்டு நானும் கிருஷ்ணும் வெளியே உட்காந்துருக்கோம், நீ எங்கே இருந்தாலும் உடனே வா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மீனாவும் அடுத்த கொஞ்ச நேரத்திலே வந்துடுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆஸ்பத்திரிக்கு வந்துடுறாங்க. அப்போ டாக்டர் நாங்கள் அப்சர்வேஷன்ல தான் வச்சிருக்கோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எதாக இருந்தாலும் உடனே சொல்லிட முடியாது, இப்போ ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்குது, அவங்களுக்கு இன்னும் நினைவு திரும்பலை, ஸோ கொஞ்சம் டைம் ஆகும், நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லிடுறாங்க.
ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா வேறு ஆப்ஷன் கிடையாது, வெயிட் பண்ணி தானே ஆகணும். சரி நாங்கள் வெயிட் பண்ணுறோம், நீங்கள் எதுவாக இருந்தாலும் நல்லபடியாக பார்த்து சொல்லுங்கள், அவங்களுக்கு வந்து எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது, ஏன்னா அவங்கள நம்பி ஒரு பையன் வேற இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம முத்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி ரோஹிணி அந்த பக்கம், ரோஹிணிக்கு இன்னும் விஷயம் தெரியாது. ஏன்னா ரோஹிணி வந்து அவங்க அம்மா யார் அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். ஆனால் ரோஹிணி அவங்க அம்மா பற்றின விஷயங்கள் யாருக்கிட்டையும் சொல்லலை. ஸோ அவங்க அம்மாவுக்கு தெரியும். ஆனால் பாட்டி வந்து வசமாக சொல்லிக்கிருக்கணும் ரோஹிணி தான் தன்னோட மகள் அப்படின்றத. பட் அவங்க ஆரம்பத்துலேருந்தே ரோஹிணிக்காக ரோஹிணிக்காக அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மழுப்பி மழுப்பி வந்துட்டாங்க. ஏன்னா ரோஹிணி வந்து உன்னால தான் என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, நீ தான் என்னோட வாழ்க்கை அழிச்சது காரணம், நீ தான் என்னோட வாழ்க்கையை அழிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா ஒவ்வொரு முறையும் சொல்ல அவங்களால என்ன பண்ண முடியும், அவங்களும் கொஞ்சம் அப்செட்டாக தான் இருந்தாங்க. பட் இப்போ அவங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு நல்ல வாய்ப்பு, உண்மை தெரியறதுக்கான ஒரு சரியான நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் மட்டும் உண்மை தெரிஞ்சிச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா இதுதாங்க சரியான நேரம். இந்த நேரத்தில் தான் உண்மை வந்து வெளிச்சத்துக்கு வரணும். ஏன்னா அப்போதானே ரோஹிணி எவ்வளோ கேவலமானவங்க அப்படின்ற விஷயம் தெரிய வரும். ஸோ ஒரு வேளை அந்த பாட்டியோட ஃபோன் வந்து ஆன் ஆச்சு, இப்போ வந்து அந்த பாட்டியோட ஃபோன் பார்த்தீங்கன்னா சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. ஸோ அதை எடுக்க முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்குது. பட் ஒரு வேளை அந்த ஃபோன் ஆன் ஆகுது அப்படின்னா அவங்களோட மகள் யாரு, நம்ம ரோஹிணி, ரோஹிணிக்கு இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முத்து சொல்லுவார். ஏன்னா அவங்க வந்து பாவம், அவங்களுக்கு வந்து ரிலேட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக யாரும் கிடையாது. அவங்களுக்கு ரிலேட்டிவ்னா அவங்க மகன் மட்டும்தான். ஸோ அவங்களுக்கு இந்த விஷயத்தை இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து நினச்சி அந்த ஃபோனை எடுத்து ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணினார் அப்படின்னா அப்போ வந்து ரோஹிணியின் பேர் வராது, கல்யாணியின் பேர் தான் வரும். ஒருவேளை அந்த அந்த பக்கம் பேசுகிற வாய்ஸை வச்சு கண்டுபிடிக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. இந்த வாய்ஸை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குது, பார்லரோட வாய்ஸ் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டு கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வந்து கண்டுபிடிக்க மாட்டார் இப்போதைக்கு முத்து. ஆனால் ரோஹிணி இங்கே வரமாட்டாங்க, அது மட்டும் நல்லா தெரியுது. ஏன்னா இவங்க என்ன சொல்லிடுவாங்க அப்படின்னா, நான் அங்கே இருக்கிறேன், ஃப்ளைட்டில் டிக்கெட் கிடைக்கல, என்னால் டிக்கெட் புக் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லி சமாளிக்கணும் அப்படின்ற வழியை தான் பார்ப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு தெரியும் மாட்டுனா எவ்வளோ பெரிய சிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிற வாழ்க்கையும் ஒட்டு மொத்தமாக போயிடும் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இப்போ அவங்களுக்கு அந்த வாழ்க்கை முக்கியமா இல்லை தன்னோட அம்மாவோட உயிர் முக்கியமா அப்படின்னு வரும்போது அவங்க எதை சூஸ் பண்ண போகிறாங்க? ஏன்னா வாழ்க்கையா உயிரா அப்படின்னு வரும்போது வாழ்க்கை முக்கியமா உயிர் முக்கியமா அம்மா முக்கியமா இவங்க முக்கியமா அப்படின்னு வரும்போது அவங்க எதை சூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றது சீக்கிரமே தெரிஞ்சிடும். ஏன்னா என்னதான் ரோகிணி சுயநலமாக இருந்தாலும் சில நேரங்களில் அவங்க அம்மா மேலே பாசமாக இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ பாசமாக இருக்காங்களா இல்லை தன்னோட வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறதுக்காக இல்லைம்மா நான் என்னால் வர முடியாது நீங்களே பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்களா? இதை தான் நம்ம இதுக்கப்புறம் பொறுத்திருந்து பார்க்க போகிறோம். ஏன்னா ரோகிணிக்கு மனசாட்சி அப்படின்றது ஒரு விஷயமே கிடையாது. ஸோ அவங்க அம்மா விஷயத்துலையாவது கொஞ்சமாவது இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனால் அவங்க அம்மா விஷயத்துலையும் இல்லை அப்படின்னா ரோகிணியை மனுஷ கணக்கிலே சேர்க்க முடியாது. அவளை ஒரு மனுஷியாவே மதிக்க இப்போ வரைக்கும் அப்படிதான் வச்சுக்கோங்களேன், அவளெல்லாம் ஒரு மனுஷ கணக்கிலே சேர்க்க முடியாது. ஆனால் மீண்டும் அதே தப்பை அவங்க செஞ்சாங்க அப்படின்னா அதே விஷயம்தான், மனுஷ கணக்கிலே சேர்க்க முடியாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா இது வந்து ஒரு மனுஷியாக இருக்கும் பட்சத்தில் அவங்கள வந்து தன்னோட அம்மாவுக்கு அடிபட்டிருக்கு, நம்ம வாழ்க்கையை விட நம்மளோட அம்மாவை வந்து நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க அப்படின்னா அது ஒரு மனுஷ கணக்கில் சேர்க்கலாம். இல்லை அதெல்லாம் விட எனக்கு வந்து என் வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறது மட்டும்தான் முக்கியம், எனக்கு என்னோட சுயநலம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க வாழ்க்கையை மட்டும் யோசித்து இந்த விஷயத்தில் தலையிடலை, இல்லை நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா கண்ணை மூடிட்டு சொல்லலாம், ஒன்னா நம்பர் ப்ராடு நம்ம ரோஹிணி அப்படின்றத. ஏன்னா ரோஹிணி ப்ராடு அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரிஞ்ச விஷயம்தான். அது வந்து தெரியாத விஷயம் கிடையாது, புது விஷயம்லாம் கிடையாது. நமக்கு நல்லாவே தெரிஞ்ச பழக்கமான விஷயம்தான் ரோஹிணி ஒரு பக்கா கிரிமினல், பக்கா ப்ராட் அப்படின்றது. ஸோ அப்படி இருந்தாலும் ஆனாலும் அம்மா மேலே கொஞ்சம் பாசம் இருக்கும் அப்படின்றத நம்ம நம்புவோம், நம்புகிறோம். ஏன்னா ஆரம்பத்துலேருந்தே அவங்க அம்மா கூட இருந்திருக்காங்க, எல்லா விஷயத்துலையும் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, என்னென்ன உதவியெல்லாம் இவங்களுக்கு பண்ணணுமோ எல்லாமே பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்டவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்படி இருந்தும் தன்னோட தாய்க்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது அவங்க என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்க, கொஞ்சமாவது ஐயோ நம்ம அம்மா அடிபட்டுருச்சே, நம்ம அம்மாவுக்கு இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி பதற போகிறாங்களா? இல்லை அப்படின்னா இல்லைங்க, எனக்கு என்னோட வாழ்க்கை முக்கியம், என்னோட சுயநலம் முக்கியம், நான் நல்லா இருந்தால் போதும், எனக்கு வேற யாரை பற்றியும் எந்த கவலையும் கிடையாது, என்னோட வாழ்க்கை நல்லா இருக்குது, எனக்கு வந்து அதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களா அப்படின்றதாங்க நம்ம இதுக்கப்புறம் பார்க்க போகிறது. ஏன்னா இதுக்கப்புறம் ரோகிணியை பற்றின தெரிய வேண்டிய விஷயங்கள் வந்து அது மட்டும்தான் இருக்குது. ரோகிணி சுயநலவாதி அப்படின்றது நல்லாவே தெரியும். ஆனால் எந்த அளவுக்கு சுயநலவாதி அப்படின்றத கண்டிப்பாக சீக்கிரமே தெரிஞ்சுக்க போகிறோம். ஆனால் நம்மளோட ஆசை என்ன அப்படின்னா ரோகிணி மாட்டணும், ரோகிணி பற்றின விஷயங்கள் வந்து வெளிச்சத்துக்கு வரணும், ரோகிணி வந்து எவ்வளோ கேவலமானவங்கன்றது நம்ம எல்லாருக்குமே புரியணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசை. அதுக்காக தான் நம்ம இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா ரோகிணி வந்து இந்த மட்டும் முறை மட்டும் கிடையாது, ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக தப்பிச்சிடுறாங்க. எல்லா முறையும் பார்த்தீங்கன்னா அழகாக அவங்க பாட்டுக்கு தப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நம்ம எதிர்பார்க்கிற விஷயம் அவங்க தப்பிக்கவே கூடாது, அவங்க வசமாக சிக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனால் அது மட்டும் நடக்க மாட்டேங்குது. அதை தவிர்த்து மீதி எல்லா விஷயமும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அது மட்டும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே போகுது. நம்ம எதிர்பார்க்கிறோம், எப்பயாவது ரோகிணி மாட்டிடுவாளா, அப்போவாவது ரோகிணி மாட்டிடுவாளா அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். ஆனால் நீங்கள் நினச்சிக்கிட்டே இருங்க, ஆனால் கடைசி வரைக்கும் உங்களுக்கு பிங்கல கப்பிலப்பி தான் ரோகிணியை நாங்கள் மாட்டி வச்சிட்டோம் அப்படின்னா எங்களுக்கு அதுக்கப்புறம் கதை இருக்காது. நாங்கள் ரோகிணியை எக்காரணத்தை கொண்டு மாட்ட விட மாட்டோம், நீங்கள் கடைசி வரைக்கும் ஏமாந்துட்டு உட்காந்துருங்க அப்படின்ற மாதிரி தான் டைரக்டர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. பட் இதுக்கப்புறமும் அதே விஷயத்த சொல்லக்கூடாது அப்படின்றது நம்மளோட ஆசை. இது வரைக்கும் நடந்த பிரச்சனைகள் அப்படின்றது வேறு, இதுக்கப்புறம் நடக்க போகிற பிரச்சனைகள் அப்படின்றது வேறு. இதுக்கப்புறம் நடக்கிற பிரச்சனைகள், நடக்க போகிற பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா ரோகிணியை ஒட்டு மொத்தமாக தூக்கி சாப்பிட்ற பிரச்சனையாக தான் இருக்கும். ஏன்னா ரோகிணியை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும், அவங்க எவ்வளோ கேவலமான விஷயங்கள் பண்ணுறாங்க, எவ்வளோ கேவலமான ஒரு ஜந்து, எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு கேரக்டர் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் தன்னோட தாய் அப்படின்னு வரும்போது கொஞ்சமாவது மனுஷத்தன்மையோடு நடந்துக்கிடுவாங்களா, அதை மட்டும் தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். உங்கள் தாய் தானப்பா, உங்கள் தாயின்னு வரும்போது கொஞ்சமாவது ஒரு மனுஷத்தன்மையோடு நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப எதிர்பார்க்கிறோம். ஆனால் ரோகிணி அதுக்கு தகுதியான ஆள் கிடையாதுன்றது நமக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்க தான் செய்யுது. ஆனால் நம்மளோட ஆசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோகிணி இந்த முறை வசமாக சிக்கிறணும். வசமாக சிக்கினாதான் இவங்க எவ்வளோ பொய்யெல்லாம் சொல்லியிருக்கா சொல்லியிருக்காங்க, கிருஷி இவங்களுக்கு யாரு, இவங்க என்னென்ன தில்லாலங்கடியெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றது முதற்கொண்டு எல்லாமே வெட்ட வெளிச்சமாக தெரிய வரும். இல்லை அப்படின்னா பார்த்துக்கோங்க, இந்த முறையும் தப்பிச்சிட்டாங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் மாட்ட மாட்டாங்க. அவங்கள கேட்கறதுக்கு ஆளே இருக்காது. கடைசி வரைக்கும் எல்லாரும் வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்கணும். நம்ம எதிர்பார்ப்பு வேணா செய்வோம், இவங்க மாட்டுவாங்க அவங்க மாட்டுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்க வேணா செய்யலாம். ஆனால் கடைசி வரைக்கும் அவ்வளோதான், நம்ம எதிர்பார்த்த விஷயம் நடக்கிறதுக்கான ஒரு பெர்சன்டேஜ் கூட வாய்ப்பே இல்லாமல் போயிடும். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வேடிக்கை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருப்போம். அவங்க நினச்ச விஷயங்கள் எல்லாத்தையும் செஞ்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அவங்க வாழ்க்கை என்ன, அவங்களுக்கு இப்போ வாழ்க்கை முக்கியம், ஓகே நல்ல விஷயம் தான், அவங்க வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறணும் அப்படின்னு நினைக்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது, நல்ல விஷயம்தான், அது குட் தான். பட் இருந்தாலும் அதுக்காக இன்னொருத்தரை பழி வாங்கணும், இன்னொருத்தரை பழி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் எந்த வகையிலும் ஏற்றுக்கவே முடியாது. ஆனால் ரோகிணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை ரொம்ப நல்லாவே செய்வாங்க. இவங்க இவங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அது முத்துவாக இருக்கட்டும் மீனாவாக இருக்கட்டும், அந்த டைமில் ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒரு ஆள் சிக்கினாங்கன்னா அவங்கள கோர்த்து விட்டு போயிடுவாங்க. இவங்களை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். இவங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை வந்து சமாளிக்கணும், இல்லை அதை திசை திருப்பணும் அப்படின்னா அந்த நேரத்தில் முத்துக்கோ அல்லது நம்ம மீனாவுக்கோ ஏதாவது குட்டியாக ஒரு பிரச்சனை இருக்குது, அல்லது குட்டியாக அவங்களுக்கு ஒரு சிக்னல் இருக்குது, ஏதோ ஒரு ஒரு சண்டை வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அதை வந்து சரியாக பயன்படுத்தி இவங்க என்ன பண்ணிடுவாங்க, முத்துவை மாட்டி விட்டு இவங்க தப்பிச்சிருவாங்க, அல்லது நம்ம மீனாவை மாட்டி விட்டு இவங்க தப்பிச்சிருவாங்க. இப்படி வந்து ஒவ்வொரு பிரச்சனையாக மாட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கடந்த சில நாட்களாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பாசிட்டிவாக வந்து எதுவுமே நடக்கலை, எல்லாமே இவங்களுக்கு நெகட்டிவ் தான். எங்கே சுற்றினாலுமே இவங்க மாட்டுற மாதிரி சம்பவங்கள் தான் நடந்துக்கிட்டு இருந்தது. மாட்டை தான் செஞ்சுட்டாங்க, மாட்டினாங்க, வசமாலாம் சிக்கினாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுக்கப்புறமும் அதே விஷயம் நடக்குமா, இவங்க மீண்டும் வந்து தப்பிப்பாங்களா அப்படின்றது தான் இதுக்கப்புறம் நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறது. ஏன்னா இதுக்கப்புறமும் அவங்க தப்பிச்சாங்க அப்படின்னா அது நல்லா இருக்காது. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு எதிர்பார்க்கிறோம், நிறைய விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அவ்வளோ விஷயங்கள் கூட நடக்கலைனாலும் நம்ம சில விஷயங்கள் எதிர்பார்க்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயம் கூட நடந்தால் கூட நமக்கு சந்தோஷம் தான். எப்பா ரோகிணி பற்றின விஷயங்கள் வெளியே வந்துருச்சுடா, அப்பா ரோகிணி மாட்டிக்கிட்டாடா அப்படின்ற மாதிரி விஷயங்கள் நடந்தால் கூட நமக்கு வந்து கொஞ்சம் திருப்தியாக இருக்கும், கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். ஸோ அது இல்லாமல் இவங்க பண்ணுற விஷயங்கள் எல்லாமே வெளிச்சத்துக்கு வரணும், அல்லது இவங்களை பற்றின உண்மையான முகம் என்ன அப்படின்றது எல்லாமே வெளிச்சத்துக்கு வரணும்னா அதுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது. அது என்ன அப்படின்னா முத்து உண்மையை கண்டுபிடிக்கணும். முத்துக்கிட்ட வந்து ரோகிணியோட நம்பர் கிடைக்கணும். அப்போது அந்த நம்பரை, ஏன்னா ஃபோன் இருக்கும், ஃபோன் கால் போகாது அப்படிங்கும்போது அந்த நம்பரை எடுத்து பார்ப்பாங்க. நம்பரை எடுத்து பார்த்தாங்க அப்படின்னா மாட்டிக்கிடுவாங்க நம்ம ரோகிணி. ரோகிணியோட நம்பரை முத்து தன்னோட மொபைலில் அடிக்கும்போது ரோகிணின்னு சொல்லிட்டு கால் போகும். என்னது கல்யாணின்னு பதிஞ்சு வச்சிருக்காங்க, ரோகிணின்னு கால் போகுது அப்படின்னு சொல்லி நம்ம முத்து பார்த்து ஷாக் ஆவார். அது எப்படி கல்யாணிக்கு கால் பண்ணால் ரோகிணி பார்லர் அம்மாவோட நம்பர் போகும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அதிர்ச்சியில தான் இருப்பார். ஸோ அந்த அதிர்ச்சியில் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டார், என்னடா இது ரோகிணி இவங்களோட அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த டவுட் அவருக்கு வந்து ஆரம்பத்திலேருந்தே இருக்குது. ரோகிணி மேலே பயங்கர சந்தோஷம் இருக்குது, சந்தேகம் இருந்தது. ஆனால் இடையில தான் அவங்க அப்பா இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கண்டுக்காம விட்டுட்டாரு. ஸோ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து கொஞ்சம் சிக்கலில் தான் இருந்தார். பட் ஆனால் இப்படி இருக்கும்போது இந்த உண்மை மட்டும் வெளிச்சத்துக்கு வந்துச்சுன்னா ஹைலைட்டுங்க, ஹைலைட்டு. நம்ம எதிர்பார்த்த விஷயம், இவ்வளோ நாள் என்ன விஷயத்துக்காக காத்திருந்தோமோ, என்ன விஷயத்துக்காக எதிர்பார்த்திருந்தோமோ அந்த விஷயம் நடக்க போகுது, நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா அது மிகையாகாது. நம்ம இவ்வளோ நாள் காத்திருந்ததுக்கான பலன் இதுக்கப்புறம் கிடைக்க போகுது அப்படின்னா அது நமக்கு ரொம்பவே சந்தோஷங்க. டபுள் டமாக்கா அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயா கிட்ட நம்ம மீனாவுக்கு பெரிய நல்ல பேர் கிடைக்க போகுது. விஜயா வந்து நம்ம மீனாவை பார்த்து ரொம்ப என்ன சொல்ல ஒரு பிரமிப்பாக பார்க்க போகிறாங்க. மீனா தான் என்னோட மருமகள், மீனா மாதிரி எனக்கு யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஹைலைட்டாக பார்க்க போகிறாங்க. அது போக இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனாவுக்கு இதுக்கப்புறம் கொஞ்சம் மரியாதை கொடுக்க போகிறாங்க. ஏன்னா இப்போ அந்த அம்மா அடிக்க வரவும் மீனா போய் காப்பாற்றின விஷயங்கள்லாம் அவங்க ஹைலைட்டில் வச்சுக்கிட்டாங்க. அப்பா ரோகிணியும் வேடிக்கை பார்க்குறாங்க, சுருதியும் வேடிக்கை பார்க்குறாங்க. ஆனால் மீனா நமக்காக சண்டை போடுறதுக்கு ரெடியாக வந்தாலே இவ தாங்க மருமகள், மருமகள் தான் இவள் தான், காசு என்னங்க காசு, பணம் என்னங்க பணம், மீனா மாதிரி ஒரு மருமகள் இருந்தால் எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி சொல்கிற ரேஞ்சுக்கு நம்ம மீனா அவங்கள தள்ளிட்டாங்க. ஸோ என்னதான் மீனாவுக்கு இவங்க ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் கெடுதல் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் மீனா இவங்களுக்கு எப்பயுமே நல்லது தான் செஞ்சுருக்காங்க. அதுல இப்போ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லது தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எல்லாமே இவங்களுக்காக ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து நம்ம மீனா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜயா வந்து அப்படியே டோட்டலாக வந்து வேற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வரணும் அப்படின்னா அதற்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது. இவங்க திருந்தணும், இவங்க மனசு மாறணும். விஜயா வந்து மனசு மாறினாதான் மீனாவுக்கு நிம்மதி. மீனா வந்து எவ்வளோ தூரத்துக்கு நிறையா முறை அத்தைக்காக அத்தைக்காக அத்தைக்காகன்னு பல விஷயங்கள் வந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பல முறை அவங்களுக்காக நிறைய தியாகங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது மிகையாகாது. அது எல்லாத்துக்கும் ஒரு சின்ன பெனிஃபிட், ஒரு சின்ன மரியாதை கொடுக்குற விதமாக இதுக்கப்புறம் கொஞ்சமாவது அவங்கள வந்து ஒரு மனுஷியாக மதிக்கணும். இவங்க வந்து தலையில தூக்கி வச்சுக்கிட வேணாம். ரோகிணி வந்து முன்னாடி தூக்கி வச்சிருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தலையில தூக்கி வச்சு அவங்க வந்து எந்த ஒரு விஷயம் பண்ண வேணாம். அதுக்கு பதில் கொஞ்சம் சில விஷயங்கள் பண்ணாலே போதும், நிச்சயமாக நல்லா இருக்கும். மீனா வந்து நல்லபடியாக பார்த்துக்கிடுவாங்க. அண்ட் இவங்களுக்குன்னு கொடுக்க வேண்டிய மரியாதையை அவங்க நிச்சயமாக கொடுப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ நம்ம எதிர்பார்க்க விஷயங்கள் அதுதான். மீனா இதுக்கப்புறமாவது மாறணும் அல்லது விஜயா இதுக்கப்புறமாவது திருந்தணும் அப்படின்ற விஷயங்கள் தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஆனாலும் சில சிக்கல்களுக்கு இடையில தான் இந்த விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ பார்ப்போம் இதுக்கப்புறம் மீனா திருந்துறாங்களா அல்லது விஜயா திருந்துறாங்களா அப்படின்றது இனி வர எபிசோட்ல தெரியும். ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, மீனாவுக்கு இதுக்கப்புறம் விஜயா கிட்ட இருந்து கொஞ்சம் ஓரளவுக்கு மரியாதை கிடைக்க போகுது, அதே மாதிரி கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கிடைக்க போகுது அப்படின்னா அது மிகையாகாது. இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம மீனா தான் காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த பொண்ணை அடிக்க வரும்போது அவங்க தடுத்து, எங்கள் அத்தையை நீ எப்படி அடிக்க போச்சு, பேசும்போது எதுக்காக அடிக்கிற, பேசுனா பேசிக்கிட்டு தான் இருக்கணும், நீ எப்படி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டது விஜயா மனசை ரொம்பவே காயப்படுத்திருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ பார்க்கலாங்க, விஜயா இதுக்கப்புறம் திருந்துறாங்களா அல்லது இதற்காக வருந்துறாங்களா அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரியும். ஆனால் வருந்த மாட்டாங்க, அது மட்டும் தெரியும். மேபி திருந்துறதுக்கான கொஞ்சோண்டி ஒரு கட்டிங் அளவு வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம். Thank you for வாட்சிங். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.